கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன் ராசியிலே இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ணணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஆனால் அது ஓவர் நைட்டில் சீக்கிரமாக பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும்போது கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க. ஏன்னா வந்து அது கொஞ்சம் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷனையும் கொஞ்சம் நைட்டு தூங்காமல் உட்காந்து யோசிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களாகும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்தது நல்லது. ஆனால் தொழிலில் பெருசாக சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் எல்லாம் அற்புதமாக. இப்போ பன்னிரெண்டில் வந்து கேதுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது குடும்பத்திற்காக நிறைய அலைச்சல்கள், கொஞ்சம் கடன் வாங்குறது, கொஞ்சம் வந்து விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கும்போது குடும்பத்தில் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். நமக்கு தெரியாமல் ஒரு கேமரா வைக்கிறது, நம்ம ஃபோன்லேயே தெரியாமல் ஒரு ஆப்பை சொருகிறது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் வந்து ஏழில் இருக்குது. ஸோ ஏழில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும் அப்படின்போது குழந்தைகளுடைய முயற்சிகள் ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு அதை ஒரு லெவலில் வந்து அவங்க பெருசாக வரணுங்கிற எண்ணங்களை எல்லாம் ஏற்படுத்துங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பு தான். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்பொழுது அது வந்து பார்த்திங்கன்னா வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல விஷயங்கள், புதுசு புதுசாக ஏதாச்சும் பெருசாக பண்ணுங்கிற எண்ணங்களெல்லாம் ஏற்படுத்தும். பட் தான் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலே இருக்கும். ஏன்னா சனி இப்போ வக்கரமாக போகிறோம், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஏழாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது புதிய பார்ட்னர்ஷிப், புதிய ஒப்பந்தங்கள், புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஐடியா இதெல்லாமே உங்களுக்கு மைண்டில் வரும். ஸோ எல்லாமே வந்து உட்காந்து யோசித்து அகலகால் வைக்காமல் எவ்வளோ சேஃபாக ப்ளே பண்ணுங்கிறத வந்து நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஷார்ட்டில் ரொம்ப ஸ்பீடாக முன்னுக்கு வரணும், நேரம் போனால் வராது அப்படின்ட்டு வேக வேகமாக போய் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கடனாக வாங்கி அதுக்கப்புறம் ஏதோ ஒரு மிஸ்பிளேஸ் ஆகி மிஸ்ஃபயர் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த கடன் அடைக்கிறதுக்காக பல வருஷங்கள் போராட்டம் கதைகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து சேஃபாக ப்ளே பண்ணுறதுங்கிறது தான் ரொம்ப மெயின். ஏன்னா போனால் நமக்கு வந்து எந்த ஒரு அடிபடமான நம்ம தப்பிக்கணும். வியாபாரங்கிறது ஒரு சூதாட்டம் மாதிரி தான், அது நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அதனால் ரொம்ப சேஃபாக ப்ளே பண்ணி பா வந்து வியாபாரம் பண்ணுங்கள், சிறப்பாக வரும். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதி வந்து கன்னி ராசியில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ரெண்டில் இருக்கும்போது குடும்பத்தில் வந்து கொஞ்சம் தேவையில்லாத ஒரு கலகங்களோ சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நமக்கு தெரியாமல் நிறைய பேர் வேவு பார்க்குற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் பன்னிரெண்டில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், பிரயாணங்களால் நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்களாக நடக்கும். பத்தாம் அதிபதி உங்களுக்கு ராசியிலையும் புதிய தொழில் வாய்ப்புகள் பெருசாக ஏதாச்சும் பண்ணணும், சாதிக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். பதினொன்றாம் அதிபதியில் இருக்கும் நல்ல அற்புதமான ஒரு லாபங்களாக இருக்கும். தொழில் வந்து பார்த்திங்கன்னா புதன் வியாழ வெள்ளியில் நல்ல ஒரு லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி ஆட்சியோடு உங்களுக்கு வந்து பன்னெண்டுலேயே இருக்கும்பொழுது நிறைய பிரயாணங்கள். ஸோ ஏதாச்சும் பெருசாக பிரயாணம் பண்ணணும், கவர்மெண்ட் கவர்மெண்ட் செக்டார்லலாம் வந்து கொஞ்சம் கரெக்டாக டாக்ஸேஷன்லாம் கரெக்டாக கட்டிடுங்க. இல்லைன்னா வண்டி வாகனம்லாம் போகும்போது கொஞ்சம் ஹெல்மெட்லாம் போட்டுருங்க.